பிதுக்கு பச்சை மொச்சக்கொட்டை எப்படி நம்ம அடுத்த வருஷம் வரைக்கால ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் இது. எந்த ஒரு வண்டோ பூச்சி எதுவுமே வைக்காதுங்க. ஃப்ரிட்ஜிலலாம் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறது கிடையாது. அதை நான் எப்படி பதப்படுத்துகிறேன் அப்படின்றத ஃபுல்லாக வரைக்கால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்காலும் பாருங்கள், உங்களுக்கே வந்து புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. பச்சை மொச்சக்கொட்டையை நம்ம அதை தோல் எடுத்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம், அடுத்த வருஷம் வரைக்காலும் வண்டு எதுவுமே இருக்காதுங்க, கொட்டை நல்லா சூப்பராக இருக்கும். அது எப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இதை நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்காக நான் வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் எடுத்தும் வச்சுருக்கேன். இது வீடியோக்காக நான் வந்து போட்டிருக்கேங்க. நம்ம நிலத்துல நான் மொச்சக்கொட்டை போட்டு இருந்தோம்னா நல்லா நம்ம முத்தின காயாக பார்த்து எடுத்துக்கலாம். இது கடையிலன்றதுனால எல்லாமே மிக்சிங்காக தாங்க கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லா காயுமே எடுத்துக்கலாம், உரித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலனா நல்லா மணமாக இருக்கும். அந்த பச்சை மொச்சக்கொட்டை உரிக்கும் போதும் அது வேக வச்சு பச்சையாக சாப்பிடும்போதும் அதோட வாசமே தனியாக தான் இருக்கும். இது ஃபுல்லாக ஹைப்ரிடு, ஒன்றுமே வாசனை வரல. இருந்தாலும் நம்ம அடுத்த வருஷம் வரைக்காலும் இதை நல்லா அந்த பச்சையோடு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதாவது குருமா, சாம்பார், பிரியாணி கூட இதில் செஞ்சு சாப்பிட்லாம். பச்சை பிதுக்கு மொச்சக்கொட்டை போட்டு பிரியாணி அதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்த வருஷம் வரைக்காலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த தோலெல்லாம் உரித்து தனித்தனியாக விதையை எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுறதை பார்த்துட்டே வரலாம். நம்ம வீட்டிலனா ஒன்று ஒன்று பூச்சி வச்சுருக்குறான்னு பார்க்கலாம். இதில் ஒரு பூச்சி கூட ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக நான் வந்து உரித்து எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ தான் எனக்கு கிடச்சிருக்கு. இதில் வந்து நிறைய முத்துனதை விட பிஞ்சு தான் நிறைய இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக பார்க்கலாம். எனக்கு பிஞ்சாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. இது நான் போன வருஷம் எடுத்து வச்சதுங்க, பச்சை மொச்சக்கொட்டை பிதுக்கு பருப்பு. நல்லா பாருங்கள், போன வருஷம் நல்லா முத்தனை காயாக கிடச்சிது. எந்த ஒரு வண்டோ பூச்சோ எதுவுமே வைக்கல. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எறும்பு கூட அதில் போய் முக்கல. நான் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம வந்து உரித்து வச்சுருந்த அந்த மொச்சக்கொட்டையை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். நம்ம நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் எடுக்கலாம். காலையில் தண்ணியில் போட்டு ஊற வச்சோன்னா ஒரு நைட்டு போல் வந்து பிதுக்கு பருப்பும் நம்ம எடுத்துடலாங்க. நல்லா வந்து 2 விரலுக்கு நடுவில் வச்சு நல்லா அழுத்துனிங்கன்னா அந்த தோல் தனியாக அந்த கொட்டை தனியாக வந்துடுங்க. சூப்பராக தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதுக்காக நம்ம ஒரு கஷ்டமும் பட தேவையில்ல. அப்படியே டிவி பார்த்துட்டே இல்லைன்னா பேசிக்கிட்டே கூட நம்ம இதை வந்து எடுத்து முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிடும். கையெல்லாம் வலிக்குமானா இருக்காது. ஏன்னா நல்லா ஊறிச்சிடுது இல்லைங்களா? அதனால் தோல் தனியாக அந்த விதை கொட்டை தனியாக தனியாக வந்துடும். இப்போ நம்ம அப்படியே வந்து காய வைக்க வேண்டியதுதான். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எப்பயும் போல் நம்ம சமைக்கும்போது துவரம் பருப்பு எப்படி கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படி ஊற வைப்போம். அவ்வளோ நேரம் தாங்க நம்ம ஊற வைக்கும்போது நம்ம மற்ற வேலையை பண்ணுறதுக்குள்ளேயும் இது நல்லா ஊறிடும். ரொம்ப மெனக்கெட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சூப்பராக வந்து ஊறிடும். நல்லா வந்து நம்ம சாம்பார், குருமா, பிரியாணி எது வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பிதுக்கு மொச்சக்கொட்டை போட்டு குருமாவும் போட்டிருக்கேன்.
நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எனக்கு வந்து இவ்வளோ காய் கிடச்சிருக்குங்க மொச்சக்கொட்டை. நிறைய வந்து பிஞ்சு தான் இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் பிஞ்சு தான். ஸோ அப்படியே வந்து பிளேட்டில் வந்து நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஃபேன் காற்றுல தான் ஆற வைக்க போகிறோம். டேரெக்டு சன்லைட்லலாம் வைக்கக்கூடாது. இப்போ இந்த தோலை நம்ம வந்து தூக்கி போடாமல் நம்ம வந்து மாட்டுக்கு இல்லைன்னா ஆட்டுக்கு கொடுத்துடலாம். சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிதுக்கி எடுத்து முடிச்சிட்டேன். இது பிதுக்கி எடுக்கிறதுனால தான் இதுக்கு வந்து பிதுக்கு மொச்சை பருப்புன்னு பேர் வச்சுருப்பாங்க போல இருக்குது. சூப்பராக வந்து நான் ஃபேன் காற்றுலேயே வச்சு எடுத்துட்டேன். இது ஒரு நாள் ஃபுல்லாக வந்தது. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நான் 2 நாள் தாங்க வச்சுருந்தேன் ஃபேன் காற்றுல. நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. சிம்பிளாக பாருங்கள், ஈஸியாக முடிஞ்சிச்சு. அதனோட சத்தமும் நல்லா கேட்கும் பாருங்கள், நல்லா வேகமாக கேட்குது. இந்த பிதுக்கு மொச்சக்கொட்டை வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.